ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, போன மேட்ச் அதாவது அகமதாபாத்தில் நடந்த நேற்று மேட்ச் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அங்கிள் அவர்கள் திறந்த கிரவுண்டு பத் அதில் நடந்த மேட்ச் CSK Gujarat டைட்டன்ஸ், அதாவது பத்தாம் தேதி நடந்த மேட்ச். அதை பற்றி தான் நம்ம இந்த மேட்ச்சில் பார்க்க போகிறோம். அந்த மேட்ச் வந்து CSK வந்து பரிதாபமாக அதே சமயம் கேவலமாக தோத்தாங்க. ஸோ அந்த மேட்ச் பற்றி டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம CSK பேட்டிங் பக்கம் போகலாம். நம்ம எல்லா இதுவும் பார்த்துருப்போம், எல்லா டீம்லேயும் ஒரு செட்டில்டு ஓப்பனர்ஸ் இருப்பாங்க. அதாவது நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸில் வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஜாஸ் பட்லரும், டெல்லி கேபிட்டல்ஸில் ஃப்ரேசர் மெக்கர்க் அப்புறம் அபிஷேக் பரல், இப்படி எல்லா டீம்லேயும் வந்து செட்டில்டு ஓப்பனர்ஸ் இருப்பாங்க. அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த சீசனில் நம்ம CSK க்கு தான் ஒரு செட்டில்டு ஓப்பனர்ஸ் இல்லைன்னு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ருத்ராஜ் கெய்க்வாடும் அப்புறம் ரச்சின் ரவீந்திரவும் ஓப்பனிங் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ருத்ராஜ் கெய்க்வாடும் அஜிங்கிய ரஹானேவும் பண்ணாங்க. இப்போ வந்து போன மேட்ச் அதாவது CSK வர்சஸ் குஜராத் மேட்ச்சில் அஜிங்கிய ரஹானேவும் ரச்சின் ரவீந்திராவும் ஓப்பனிங் பண்ணாங்க. ஸோ இதை வச்சு நம்மளால் கிளியராக சொல்ல முடியும், CSK க்கு வந்து இந்த வருஷத்தில் பக்காவாக ஒரு ஓப்பனிங் செட்டில் ஆகலை. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ருத்ராஜ் வந்து ஓப்பனிங்கில் தான் கலக்கியிருக்காருன்னு. ஆனால் அந்த மேட்ச்சில் ருத்ராஜ் வந்து ஒன் டவுன் வந்தார். ஸோ அந்த ரீசனாலே ருத்ராஜ் வந்து ஒழுங்காக பேட்டிங் பண்ணியிருக்க மாட்டார். இதனாலே அந்த மேட்ச் சுத்தாங்க. அப்படி வந்து இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவர்லேயே அவங்க மூணு பேட்ஸ்மேன்ஸும் விக்கெட் விட்டுட்டாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஓவர்லேயே வந்து ரச்சின் ரவீந்திரா வந்து ஒரு ஒரு ரன்னுக்கு அவுட் ஆனாருங்க. அதுதான் ஷாக்கிங்காக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு ஷாக்கானது என்னென்னா, ருத்ராஜ் வந்து ஒன் டவுன் வர்றாரு, ஏன் ஒன்னுன்னு வர்றாருன்னு எனக்கு இப்போதைக்கு தெரில. அதுக்கப்புறம் நாம் பார்த்தோன்னா பெருசாக இந்த பேட்ஸ்மேன்ஸும் இது பண்ணல. ஆனால் இந்த ஃபஸ்ட் இந்த மூணு பேட்ஸ்மேன்ஸ் அவுட் ஆன உடனே டேரில் மிச்சல் அப்புறம் மொயின் அலி இவங்க ரெண்டு பேரும் ஒரு hundred and nine runs partnership வச்சாங்க. அதாவது ரெண்டு பேரும் வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி அடித்து CSK க்கு வந்து இந்த மேட்ச்சில் உயிர் இருக்குன்னு ப்ரூவ் பண்ணாங்க. ஆனாலுமே அவங்க ரெண்டு பேரும் வந்து மோஹித் சர்மாவோட பந்து வீச்சில் வந்து அவுட் ஆகிட்டாங்க. நம்ம போன மாதமே சொல்லியிருந்தோம், மோஹித் சர்மா வந்து அவ்வளோதான் வேஸ்ட்டு, ரஷ் ரஷ் அதுவும் வேஸ்ட்டுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனாலும் அவங்க ரெண்டு பேரும் இந்த மேட்ச்ல வந்து பர்ஃபெக்டாக போட்டிருந்தாங்க. அதாவது பர்ஃபெக்ட்னா கொஞ்சம் நல்லா கரெக்டாக போட்டிருந்தாங்க. அதே சமயம் CSK பேட்டிங்கில் வந்து ஜடேஜாவும் டூபேவும் நான் பெருசாக மெயினாக நம்ம ஆறுசாமி சிவம் டூபேயோட பேட்டிங் தான் நான் மெயினாக எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் அவர் இருபத்தோரு ரன்லேயே அவுட் ஆகிட்டார். அதே சமயம் ரவீந்திர ஜடேஜாவும் பதினெட்டு ரன்னுக்கு அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் இந்த மேட்ச் CSK தோத்தாங்களோ ஜெயிச்சாங்களோ நம்ம போன மேட்ச்சில் கேட்டிருப்போம், Dhoni இந்த மேட்ச்சில் விளையாட வர மாட்டாரா? நான் ஏன்னா இந்த மேட்ச்சில் Dhoni விளையாடினாரு, இந்த மேட்ச்சில் தலையோட தரிசனமும் நமக்கு கிடைச்சிது. அவர் வந்து மூணு சிக்ஸ் அடிச்சார். ஆனால் அதில் என்ன சோகம்னா, மேட்ச் முடிய போகிற நேரமையில வந்து மூணு சிக்ஸ் அடித்தா அந்த மேட்ச் ஜெயிச்சுவாங்களா சொல்லுங்கள்? கரெக்டாக மேட்ச் முடிய போகிற நேரத்தில் வந்து மூணு சிக்ஸ் அடிக்கிறார் Dhoni. கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தாவாச்சும் இன்னும் கொஞ்சம் ரன்ஸ் எடுத்து ஜெய் ஜெயிச்சிருக்கலாம். இல்லைனா ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு ரெண்டு ரன் இல்லைனா பத்து ரன் கம்மியாக தோற்றுருக்கலாம். ஆனால் கடைசியாக மேட்ச் முடிக்கிற நேரத்தில் வந்து அவர் வராருங்க.
ஸோ இந்த மேட்ச் வந்து லைட்டாக கஷ்டமாக இருக்குது. ஆனால் CSK பேட்டிங் பண்ணும்போது குஜராத் டைட்டன்ஸ் வந்து பவுலிங்கும் ஃபீல்டிங்கும் சூப்பராக பண்ணாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஹித் சர்மா வந்து நான் கொஞ்சம் மொக்கையாக போடுவேன்னு நினச்சேன். ஆனால் மோஹித் சர்மா தான் ரெண்டு மூணு விக்கெட் எடுத்தார். ரஷீத் கானும் சூப்பராக போட்டார் இந்த மேட்ச்சில். அது எல்லா பாலும் போடும்போது போன பா போன மேட்ச்லேயும் இந்த மேட்ச்லேயும் அவர் ஒரே பால் தான் யூஸ் பண்ணார். ஆனால் இந்த மேட்ச்சில் வந்து அந்த பால்லாம் ஸ்கிட் டவுன் ஆகாமல் கரெக்டாக அந்த லேண்டில் போய் விழுந்துச்சு. ஸோ வந்து பேட்டர்ஸ்லாம் அதை அடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டாங்க. ஓகேங்க, இப்போ நம்ம குஜராத்தோட பேட்டிங் கிட்டே போகலாம். சொல்லவே தேவையில்லைங்க, நம்ம Shubman Ghill, அதாவது the prince of Indian cricket, அவர் தாங்க. அவர் வந்து இந்த மேட்ச்சில் வந்து ஃபிஃப்டி பால்ஸில் ஒரு செஞ்சுரி அடித்தாங்க. நீங்கள் இந்த மேட்ச் பார்க்கணுன்னா போய் ஹைலைட்ஸ் வாட்ச் பாருங்கள். இந்த மேட்ச் வந்து சிவம் Shubman Ghill வந்து ஒரு செ ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருப்பாருங்க. ஒரு ஹாஃப் செஞ்சுரி பால்ஸில், அதாவது ஃபிஃப்டி பால்ஸில் செஞ்சுரி அடிச்சிருப்பாருங்க. ஸோ வந்து அவரோட பேட்டிங்னால நான் அப்போவே வந்து கெஸ் பண்ணேன் இந்த மேட்ச் வந்து ஹை ஸ்கோரிங் மேட்சாக இருக்கும்னு. ஆனால் அதுக்கப்புறம் நான் ஒரு டூ ஃபிஃப்டி சம்திங் தாண்டிடும்னு நினச்சோம், டூ தேர்ட்டிலே சம்திங் நின்றுச்சு. ஓகேங்க, அது பரவாயில்ல. அதே சமயம் நம்ம சாய் சுதர்ஷன், அதாவது தமிழக பேட்ஸ்மேன், அதாவது லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், இவர் கூட இந்த மேட்ச்சில் வந்து ஃபிஃப்டி பால்ஸில் செஞ்சுரி. அதாவது இந்த ஐபிஎல்ல அவரோட ஃபஸ்ட்டு செஞ்சுரி, அதுவும் CSK க்கு ஆப்போசிட்டாக. அவர் போன ஃபைனல்ஸ்லேயே அடிச்சிருக்கலாம், நான் போன ஃபைனல்ஸில் அடிக்கல. அதுக்கு பதிலடியாக இந்த மேட்ச்சில் ரொம்ப வேகமாக ஒரு ஐம்பது பால் அடித்தாருங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் அடித்ததுனால தான் வந்து டூ ஹண்ட்ரட் ஸ்கோர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மற்ற பேட்ஸ்மேன்ஸ் வந்து பெருசாக எந்த இம்பேக்ட்டும் தரல, அவங்க லைட்டாக அடித்தாங்க. ஓகேங்க, அதே சமயம் இந்த குஜராத் பேட்டிங் வந்து நம்ம பர்ஃபெக்டாக பார்த்துருப்போம். சுப்மன் கில்லோட கிளாஸி ட்ரைவ்ஸ்லாம் எப்பவுமே எனக்கு பிடிக்கும். அதே சமயம் சாய் சுதர்ஷனோட அந்த ஹை ரேஞ்சிங் ஷாட்ஸ்லாம், இவங்க ரெண்டு பேர்னால தான் இது நடந்திருக்கும். அதே சமயம் நம்ம பார்த்துருந்தோன்னா குஜராத் டைட்டன்ஸ்லேயே வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக இருந்தாங்க இந்த மேட்ச்சில். எப்படியாவது இந்த மேட்ச் ஜெயிக்கணுன்றதுனால அவங்க கொஞ்சம் வெறியோட இந்த மேட்ச்சில் பேட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க, பவுலிங்கும் பண்ணிருந்தாங்க, ஃபீல்டிங்கும் பண்ணிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு ஓவர்லேயே விக்கெட் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேட்ஸ்மேன்ஸ் வந்து ஒரே மேட்ச்சில் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா வந்து குஜராத் வந்து ஒரு ஃபைவ் PLAYOFF ஸ்கோருன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, இப்போ இந்த ஐபிஎல் வந்து ரேஸ் டு பிளே ஆஃப்ஸும் ஆரம்பிக்கும் போது அதில் first match Delhi versus R C B, அந்த மேட்ச் ஜெய் யார் ஜெயிப்பாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்ற ஐபிஎல் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா யாரெல்லாம் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.